ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளோட சக்தி டெய்லர்ஸ் சேனலில் ஒரு 32 இன்ச்சு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு எப்படி கட் பண்ணுறதுன்ற வீடியோ தான் இது. பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்துட்டு சாரியோட ப்ளவுஸ் இது. நான் ப்ளவுஸை கரெக்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி கரை இருக்கிற ப்ளவுஸுன்றதுனால நாலாக மடித்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு இந்த ஆம்கோல் சுற்றளவு எப்படி எடுக்கிறது, அளவு எப்படி கரெக்டாக வர்றது அப்படின்றதுல நிறைய பேர்த்துக்கு சவுண்டு இருக்கும், சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகத்தை தெளிய வைக்கிற மாதிரி இன்றைக்கி ஒரு டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த சுற்றளவு வந்து கீழே தான் அளவு எடுக்கிறோம், மேலே அளவு எடுக்கிறதுக்கு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எப்படி அளவெடுத்து அதை நம்ம இது பண்ணுறது அப்படின்றதுக்கான டிப் இது. கீழே வந்துட்டு இவங்களுக்கு சுற்றளவு 10 சென்டிமீட்டர், கை சுற்றளவு 10 சென்டிமீட்டர் வருது இவங்களோட சுற்றளவு எடுத்ததில். நம்ம என்ன பண்ணணும்னா இதிலிருந்து 1.5 சென்டிமீட்டர் சேர்த்து வச்சு இதுதான் ஒரிஜினலான ஆம்கோல் சுற்றளவு, சரிங்களா? இதிலிருந்து நம்ம 1.5 சென்டிமீட்டர் தையலுக்கு வச்சுக்கலாம். இது இப்படி எடுத்தீங்கன்னு சொன்னால் அளவு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? புரியுதா? இந்த கை சுற்றளவு எவ்வளோ இருக்குதோ அதிலிருந்து 1.5 சென்டிமீட்டர் சேர்த்து தான் இந்த இடத்துக்கு வரும் அகலம், இதனோட அகலம். அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு 1.5 சென்டிமீட்டர் வந்து ஸ்டிச்சிங்காக விடலாம். இப்படி விடும்போது இந்த அளவு வந்து கையினோட அளவு வந்து ஆம்கோல் சுற்றளவுனோட அளவு வந்து கரெக்டாக வரும். இது ஒரு டிப்பு தான் எல்லாத்துக்குமே அளவு எடுக்கிறதுக்கு. இது எந்த மாதிரி கணக்கு வச்சு கட் பண்ணுறது அப்படின்றது நிறைய சந்தேகம் இருக்கும். அதுக்காக இதை சொல்லி கொடுக்குறேன். இப்போது இந்த கையினோட நீளம் வந்து இந்த ப்ளவுஸில் 10 இன்ச்சு, நம்ம 10 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு 3 இன்ச்சில் ஒரு கட் கொடுத்து எப்பவும் போல் ஒரு வளைவு. லைனிங் கிளாத் ப்ளவுஸ் தான் இது. நான் கைக்கான லைனிங் அப்புறமா ப்ளவுஸை கட் பண்ணினதுக்கப்புறம் நான் கட் பண்ணிக்கிறேன். இதில் லைட்டாக முன்கை குடஞ்சி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? கையினோட சென்டரை மார்க் பண்ணிடுங்க. இப்போ கைக்கான வேலைகள் முடிஞ்சுது. ப்ளவுஸ்னோட உடம்பு சுற்றளவு 32 இன்ச் சொல்லியிருந்தோம் நம்ம. 32 இன்ச்சுனா சுற்றளவு வந்து இந்த இடத்துல இது இருக்குது. ஓகே, இந்த மாதிரி ஏதாவது மார்க்கெல்லாம் இருந்துச்சுன்னா இது ப்ளவுஸ்க்கு வராம அளவுக்கு நம்ம கட் பண்ண கற்றுக்கோங்க. நான் இந்த பக்கமாக போடுறேன், இந்த பக்கமாக போடுறேன், இப்படி போடுறேன், இல்லைன்னா இப்படி போடுறேன். 32 இன்ச்சுனா 8 இன்ச்சு வருது. அப்புறம் நம்ம 1.5 இன்ச்சு தையலுக்கு விட்டோம்னு சொன்னால் 9.5 இன்ச்சு வேணும். மடக்கி போடுவோம்.
10.5 இருக்கு. 9.5 இன்ச்சில் நம்ம மடக்கி போடணும். இது கொஞ்சம் கிராசஸ் எல்லாம் இருக்கிறதுனால நான் இப்போ இந்த அளவு மடக்கி போடுறேன். இப்போ இந்த புள்ளி இருக்கிறது நமக்கு இந்த பக்கமாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அது முதுகுலேயோ கையிலையோ வராத அளவுக்கு நீங்கள் பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம லைனிங் கிளாத்லேயோ 9.5 இன்ச் வச்சு மடக்கி போடணும் துணியை. கரெக்டாக இருக்குது 9.5. பார்த்துக்கோங்க. கீழே இந்த ப்ளவுஸ்னோட துணியும் லைனிங் கிளாத் துணியினோட மடிப்பும் ஒரே இதாக இருக்கணும். நீங்கள் அயன் பாக்ஸ் வச்சு அயன் பண்ணிட்டாலும் சரி, கையிலேயே இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கிட்டாலும் சரி, இதை பார்த்து நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இந்த 1.5 இன்ச் வந்து கீழே மடக்கி அடிக்கிறதுக்கான அளவு. இந்த ப்ளவுஸ்னோட உயரம் வந்து 13.25. உயரத்தினோட அளவு 13.25. நான் இது பாடியில் தான் மெஷர்மெண்ட் எடுத்தேன், 13.25. இப்போ 13.25 நம்ம ஒரு மார்க் பண்ணிடுறோம். இந்த 32 இன்ச்சுக்கு கழுத்து சுற்றளவு, கழுத்தினோட அகலம் வந்து 2.5 இன்ச் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். 2.75 ஓகேங்களா? ஷோல்டர் 2.75, இங்கே கழுத்தினோட அகலம் 2.5, ஷோல்டர் 2.75, கையினோட அகலம் 5, ஆம்கோல் சுற்றளவுனோட அகலம் 5 இன்ச் வச்சு இதையும் ஒரு மார்க் பண்ணியாச்சு. பின் கழுத்தினோட உயரம் வந்து இவங்களுக்கு 8 சென்டிமீட்டர். இந்த 8 சென்டிமீட்டரில் இதுலேயும் ஒரு வளைவு கொடுத்துக்குவோம் நம்ம. ஓகேங்களா? இப்போது பேக் தட்டுக்கான எல்லா அளவுகளும் நம்ம மார்க் பண்ணிட்டோம். இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் தட்டுக்கான வேலைகளும் முடிஞ்சுது. அடுத்தது ஃப்ரண்ட் தட்டு. இப்போ இருக்கிற துணியில் இதை நம்ம மடித்து போடணும். மீதி இருக்கிற துணியில் சின்ன ப்ளவுஸுன்றதுனால ஓரளவுக்கு துணிகள் இருக்குது. நம்ம அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி மடித்து போட்டுக்கலாம். ஏன்னா இந்த மார்க்கு, இந்த பென்சில் மார்க்கு எல்லாமே இருக்குது ப்ளவுஸில். நம்ம அதை எல்லாமே துணியில் வராத அளவுக்கு தான் நம்ம மடக்கி போடணும்.
இப்போ நாம் லைனிங் கிளாத்தையும் எடுத்துக்குவோம். லைனிங் கிளாத்தை எடுத்து அதையும் மடக்கி இது மேலே போட்டுடலாம். ரெண்டு சமமாக இருக்கிற அளவுக்கு வச்சு நம்ம போட்டுக்குவோம். சரிங்களா? இதில் வந்துட்டு முன்னாடி உயரம் வந்து எப்போவுமே கப் சைஸ் நல்லா பெருசாக இருக்குது பிள்ளைங்களுக்கு அப்படின்னு சொன்னால் அவங்களோட பேக் தட்டு உயரம் எவ்வளவு இருக்குதோ அந்த அளவுக்கு ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு மட்டும் கப் சைஸை முன்னாடி உயரத்தை குறைச்சி வைங்க. வச்சுட்டு குட்டியாக பட்டியை கட் பண்ணுங்கள். குட்டியாக பட்டியை கட் பண்ணிங்கன்னு சொன்னால் கரெக்டான அளவு வரும். அதுவே நார்மலான பொண்ணுங்க தான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு அளவு பேக் தட்டு அளவை விட ஒரு 1.5 இன்ச்சு கம்மியாக இல்லை 2 இன்ச்சு கம்மியாக அந்த அளவுக்கு ஃப்ரண்ட் தட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இதையே வச்சு இதுக்கு நான் மடித்து போடுறேன் பாருங்கள். கிராஸ் கட்டிங்க்கு இந்த பேக் தட்டு எடுத்து போட்டிருக்கேன். இதை வச்சு எல்லாம் கரெக்டாக துணிகள் மடிப்பில் இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கழுத்தினோட ஷோல்டர்னோட அகலம், ஆம்கோல் சுற்றளவு, உயரம், இங்கே முன்னாடி கழுத்து வந்து 6.5 இன்ச்சு, அவங்களுக்கு 6.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிடுங்க. 6.5 இன்ச்சு வருது. இதையும் நம்ம இந்த இடத்துல இப்படி கோடு போட்டுக்குவோம். ஓகேங்களா? இந்த தட்டை எடுத்து வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஈஸியாக பண்ணிக்கலாம். இந்த உயரத்தை மட்டும் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். இப்போ அதில் வந்துட்டு 13.25 வச்சோம் இல்லைங்களா? இதில் 13.25னா இங்கே வரைக்கும் வருது. இப்போது இந்த 13.25 இவங்களுக்கு தேவையில்லை. இதிலிருந்து ஒரு 1.5 இன்ச் குறைச்சி வச்சோன்னு சொன்னால் 11.75 வருது. பாருங்கள், இந்த இடம் வருது. சின்ன பொண்ணுங்கன்னா இந்த மாதிரி இருந்தால் போதும். இதுவே இந்த பிரஸ்ட் வந்து நல்லா பெருசாக இருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் இந்த அளவுக்கு இப்படி கீழே கொண்டு வந்து இப்படி கொண்டுட்டு போனீங்கன்னா தான் இந்த லென்த்து இந்த அளவு வந்து கீழே வரைக்கும் கவர் ஆகும். இந்த பொண்ணு வந்து கொஞ்சம் நார்மலான சைஸ் சின்ன பொண்ணுன்றதுனால நான் இந்த மாதிரி ஒரு 1.5 இன்ச் குறைச்சி வைக்கிறேன். இப்போ இது கரெக்டாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதனோட உயரத்தை நம்ம செக் பண்ணணும்னா 12.5 இருக்குது. நம்ம தைக்கும்போது இங்கே அரை இன்ச்சு, இங்கே டாட்டுக்கு மேலே அரை இன்ச்சு எல்லாம் போகும்போது கரெக்டாக வந்து அவங்களுக்கு அளவு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இந்த கழுத்தை இந்த இடத்துல இந்த பாக்ஸ்லேருந்து ஒரு ரவுண்ட் பண்ணிக்கோங்க.
மீதி இருக்கிற துணிகளில் தான் நம்ம பட்டி வெட்டி ஆகணும் இந்த ப்ளவுஸில். ஓகே, நம்ம இதுக்கு எல்லாத்துக்கும் வேலை முடிஞ்சுது. இந்த லைனிங் கிளாத்தில் நம்ம கை இன்னும் கட் பண்ணலை. இப்போ இதில் நம்ம பட்டியை வெட்டிக்குவோம். இடுப்பு சுற்றளவு 26. இந்த பொண்ணுக்கு 26 இருந்தது. 26னால் உங்களுக்கு நான் 4ஆக டிவைட் பண்ணும்போது எவ்வளோ வரும்? 13 13 6.5. 6.5 தான் இவங்களோட பட்டியினோட அளவு வரும். நம்ம இவ்வளோ நீளம் ஜாஸ்தி இருக்குது, இருந்தாலும் நம்ம அதை அப்படியே எக்ஸ்ட்ராவாகவே வெட்டிப்போம். வெட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதனோட ஸ்டிச்சிங் வீடியோ போடும்போது இந்த நான் பட்டியை எப்படி கரெக்ட் பண்ணி உங்களுக்கு அவங்களோட அளவுக்கு கொடுக்குறேன் அப்படின்றத கண்டிப்பாக பாருங்கள். மிஸ் பண்ணாமல் இந்த ஸ்டிச்சிங் வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த பட்டியை நான் அவங்க அளவுக்கு கரெக்ட் பண்ணி கொண்டு வந்து காமிப்பேன். சரிங்களா? இந்த கட்டிங் வீடியோவை எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது இது புரியல, சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக புரிய வைக்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.